கோவையில் 300 அடி அகலம் கொண்ட சுவரில் சேலையை மையப்படுத்தி பல்வேறு ஓவியங்களை வரைந்த இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கத்தினர் இன்று அதனை பொதுமக்கள் பார்வைக்கு துவக்கி வைத்தனர். கோவை மாவட்டம் சாய்பாபா காலனியில் உள்ள மாநகராட்சி பூங்கா எதிரே உள்ள 300 அடி அகலம் கொண்ட சுவற்றில் இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கம் சார்பாக சேலையை மையப்படுத்தி பல்வேறு சுவர் ஓவியங்கள் வரையப்பட்டது. இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கத்தினர் நாட்டின் தேசிய வடிவமைப்பு கொள்கையை உருவாக்குவதிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் திட்டங்களை நடத்துவதிலும் பெரும் பங்கு ஆற்றுகின்றனர். நாடு முழுவதும் 24 கிளைகளையும் மையங்களையும் கொண்டுள்ள இம்மையம் 10,000க்கும் அதிகமான உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இந்த ஆண்டு இச்சங்கத்தின் பொன்விழா ஆண்டை முன்னிட்டு மாபெரும் வடிவமைப்புகள் குறித்த 7 பாகங்களை காலாண்டு தொடராக வெளியிட்டது. மேலும் நிப்பான் பெயிண்ட் இந்தியா நிறுவனத்தின் கூட்டு ஆதரவுடன் உள் அலங்கார பொன் விழா தொடராக இன்று இந்த சுவர் ஓவிய துவக்க விழா நடைபெற்றது. உள் வடிவமைப்பு துறை மாணவர்கள், கலைஞர்கள் மற்றும் பாரதி பார்க் மகளிர் சங்கத்தினர் இணைந்து இந்த சுவர் ஓவியத்தை வரைந்து சாதனை படைத்துள்ளனர். இதன் துவக்க விழாவிற்கு இச்சங்கத்தின் அகில இந்திய தலைவர் சுரேஷ் வாடியா தலைமை வகித்து திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து இன்ஸ்கோப் திட்டத்தின் ஆசிரியர் ஜபின் ஜாக்ரியாஸ் இந்த திட்டங்களை அறிமுகம் செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் டெக்ஸ் வேலி நிறுவன இயக்குனர் ராஜசேகர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். நிப்பான் பெயிண்ட் நிறுவனத்தின் முதுநிலை இயக்குனர் பாலாஜி இச்சுவர் ஓவியம் குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்வில் இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் ஸ்ரீனி ஆஷிஷ் ரெய்சுரா, தேசிய தலைவர் ஜிக்னீஷ் மோடி, தேசிய செயலாளர் சாமினி சங்கர், பாரதி பார்க் மகளிர் சங்கத்தின் தலைவி நீத்து பராஷார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் இலக்கியா. நாங்கள் வந்து சாய்பாபா காலனி பாரதி பார்க் ஆப்போசிட்டில் இருக்க ஒரு 290 ஃபீட்க்கு இருக்க வாலை நாங்கள் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் எல்லாருமே ஆர்கிடெக்சர் ஸ்டூடெண்ட்ஸ். ஒரு 20 பீப்புள் வாலண்டியரிங்காக வந்து நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ட்ரிபிள் ஐடின்னு ஒரு கமிட்டி இருக்குது. அதில் மூலியமாக நாங்கள் இந்த வால் பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு லேடியோட சாரியை கான்செப்டாக எடுத்து ஒரு 290 ஃபீட்டுக்குமே அவங்களோட சாரீ போகிற மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். அது போக லைக் ஒரு ஒரு ட்ராயிங்ஸ்லையுமே ஒரு ஒரு டிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ட்ராயிங்கில் வந்துட்டு செட்டிநாடு ஹவுஸ் பற்றி, இன்னொன்றில் தஞ்சாவூர் கோவில் பற்றி, இன்னொன்றில் வந்துட்டு ஒரு காட்டன் ஃபீல்டு. இந்த காலத்தில் கண்டிப்பாக குழந்தைங்களுக்குலாம் இது எதுவுமே தெரியாது. ஸோ இந்த ட்ராயிங் மூலியமாக ஒரு சோஷியல் அவேர்னஸ் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு லைக் இப்போ பார்க்குக்கு வரவங்க எல்லாருமே இதை கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே நாங்கள் பெயிண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறையா பேர் வந்து எங்களுக்கு என்கரேஜ் பண்ணாங்க. எங்களை வந்துட்டு நல்லா பண்ண சொன்னாங்க. அது எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் இதாக இருந்துச்சு, ஸ்டார்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக நாங்கள் இன்னும் நிறையா பெயிண்டிங்ஸ் பண்ணி கோயம்புத்தூர் சிட்டியை இன்னும் அழகாக ஆக்குவோம்.
இதோட நோக்கம் என்ன மேடம்? ஆக்சுவலாக நீங்கள் 290 ஃபீட்டுக்கு பண்ணீங்க, அதோட நோக்கம் என்ன?
இங்கே வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஃபஸ்ட்லாம் ரொம்ப குப்பையாக இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் இந்த இடத்த க்ளீன் பண்ணி பெயிண்ட் பண்ணனால இதுக்கப்புறம் யாருமே இங்கே கண்டிப்பாக குப்பை போட மாட்டாங்க. இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரீட் பியூட்டிஃபிகேஷன் மாதிரி தான் நாங்கள் இப்போ பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் சைடாக தான் இருக்கும் இந்த பார்க்குக்கு இந்த இடத்துல.
இது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நிறைய நாங்கள் கற்றுக்கிட்டோம். நாங்கள் வந்துட்டு லைக் காலேஜில் படிச்சுட்டே மட்டும்தான் இருப்போம். பட் இது வந்துட்டு எங்களுக்கு நிறையா பேரு கூட மிங்கிள் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ இது மூலயமா நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம், லைக் எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு.
எப்படி அவேர்னஸ் மக்களுக்கு கொடுக்கறதுக்காக இது என்ன அவேர்னஸ்?
நாங்கள் இங்கே இருக்க டெட் ஒரு 2-3 டெட் ட்ரீஸ் இருக்குது. அந்த டெட் ட்ரீஸை நாங்கள் வந்து கட் பண்ணாமல் அதுலேயும் நாங்கள் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு இல்லாத உயிருக்கு உயிர் கலர் மூலியமாக கொடுத்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆப்போசிட் சைடில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு லைக் சோஷியல் அவேர்னஸ் மாதிரி சேவ் வாட்டர் அந்த மாதிரி குளோபல் வார்மிங் அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம்.